ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யூதர்கள் சூனியம் செய்தார்கள். இந்த சூனியத்துடைய தாக்கத்தினால் 6 மாதங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த சூனியத்தை யார் செய்தது? நபி அவர்களுடைய எந்த பொருட்களை வைத்து இந்த சூனியம் செய்யப்பட்டது? இந்த சூனியத்துடைய தாக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு அடைந்து கொண்டார்கள்? இந்த சூனியத்தை அல்லாஹ் இல்லாமலாக்குவதற்காக வேண்டி நபி அவர்களுக்கு என்ன அமலை கற்றுக் கொடுத்தான்? எப்படி இந்த யூதர்கள் தான் இந்த சூனியத்தை செய்தார்கள் என்று நபி அவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. யூதர்கள் முஸ்லிம்களுடைய பயங்கரமான விரோதி என்பது நாம் அறிந்த விடயமே. குர்ஆனிலே சூரா மாஇதா அத்தியாயம் 5 வசனம் 82 அல்லாஹ் கூறும் பொழுது, லத்தஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தல் லில்லதீன ஆமனுல் யஹூத வல்லதீன அஷ்ரகு, விசுவாசம் கொண்டவர்களுக்கு விரோதத்தால் மிகவும் கொடியவர்கள் யூதர்களும் இணை வைப்பாளர்களும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அந்த அடிப்படையில் யூதர்கள் முஸ்லிம்களுடைய பயங்கரமான விரோதிகள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மதீனாவிலே முக்கியமாக 3 யூத கூட்டத்தினர் வாழ்ந்தார்கள். பனு குரைதா, பனு கைனுகா, பனு நதீர் என்று 3 முக்கியமான யூத கூட்டத்தினர் வாழ்ந்தார்கள். எப்படியாவது நபி அவர்களை ஒழித்து விட வேண்டும் என்று தான் இவர்கள் முழு மூச்சாக ஈடுபட்டார்கள். இவர்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹ் தவிடுபொடியாக்கினான். அந்த சந்தர்ப்பங்களிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இவர்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் நபி அவர்களுக்கு அறிவித்துக் கொடுத்தான். இந்த அடிப்படையில் தான் அந்த காலத்தில் யூதர்கள் சூனியம் செய்வதிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். இந்த சூனியம் உலகத்தில் இருப்பது உண்மை. இந்த சூனியத்தை யாராலும் மறுக்க முடியாது. புகாரியுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்தனிபு அஸ்ஸப்அல் மூபிகாத், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய 7 பெரும் பாவங்களை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதிலே ஒன்றாக அஸ்ஸிஹர், சூனியம் என்பதையும் நபி அவர்கள் வகைப்படுத்தினார்கள். ஆகவே தற்காலத்தில் சிலர் சூனியம் என்பது பொய், அது இஸ்லாத்திற்கு முரணானது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, சூனியத்தை பற்றி நான் தனியாக ஒரு பதிவிலே பேசியிருக்கிறேன். அந்த பதிவுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். சூனியத்தை யாராலும் மறுக்க முடியாது, அது குர்ஆன் ஹதீஸிலே நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயம். அந்த அடிப்படையில் தான் கண்ணியமானவர்களே, இந்த யூதர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் விட்டு வைக்கவில்லை, நபி அவர்களுக்கும் சூனியம் செய்திருக்கிறார்கள். புகாரியில கிதாபு திப் என்ற பகுதியில இந்த ரிவாயத் வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களுடன் தேவையை பூர்த்தி செய்திருப்பதாக கருதுவார்கள். ஆனால் மனைவிமார்களிடத்திலே தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்திருக்க மாட்டார்கள். இப்படியாப்பட்ட ஒரு தாக்கம் இந்த சூனியத்தின் மூலமாக ஏற்பட்டது. அல்லாமா சுஃபியான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த வகை சூனியம் இருக்கிறதே, சூனியத்தில் பயங்கரமான ஒரு வகை என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இந்த சூனியத்துடைய தாக்கத்தால் 6 மாதங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். ஒரு தடவை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது புகாரிலே வரக்கூடிய நீண்ட ரிவாயத். ஆயிஷா நாயகி அவர்களை பார்த்து சொன்னார்கள், நான் அல்லாஹ்விடத்திலே எது விடயமாக தெளிவு பெற விரும்பினோனோ அல்லாஹ் அந்த விடயத்திலே எனக்கு தெளிவை ஏற்படுத்தி விட்டான் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொல்லி என்ன விடயம் என்பதை நபி அவர்கள் பின்னால் தெளிவுபடுத்தினார்கள். நான் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கனவிலே 2 வானவர்கள் வந்தார்கள். ஒருவர் என்னுடைய தலைமாட்டிலும் மற்றவர் கால் இருக்கக்கூடிய பகுதியிலும் அமர்ந்து கொண்டார். இந்த சந்தர்ப்பத்திலே தலைமாட்டிலே இருந்த மலக்கு கால் மாட்டிலே இருந்தவரை பார்த்து இந்த மனிதருக்கு என்ன நடந்திருக்கிறது என்று கேட்க, கால் மாட்டிலே இருந்த மலக்கு தலைமாட்டிலே இருந்த மலக்கை பார்த்து மத்பூபுன், இவர் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று கூறினார். உடனே தலைமாட்டிலே இருந்த மலக்கு ஒமன் தப்பஹு, இவருக்கு சூனியம் செய்தது யார் என்று கால் மாட்டிலே இருந்த மலக்கை பார்த்து கேட்க அவர் கூறினார், லபீத் இப்னுல் அஸம் மின் பனி ஜுரைக், பனு ஜுரைக் என்ற கோத்திரத்தை சேர்ந்த லபீத் இப்னுல் அஸம் என்பவன் தான் இந்த சூனியத்தை செய்திருக்கிறான். இவன் யூதர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டவன், இவன் ஒரு நயவஞ்சகனாக இருக்கிறான் என்று அந்த மலக்கு கூறினார். உடனே இந்த தலைமாட்டிலே இருக்கக்கூடிய மலக்கு அந்த கால்மாட்டிலே இருக்கக்கூடிய மலக்கை பார்த்து எந்தெந்த விடயத்தின் மூலமாக இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று கேட்க, அதற்கு கால்மாட்டிலே இருக்கக்கூடிய மலக்கு ஃபி முஷ்தின் வ முஷாத்தத்தின், நபி அவர்களுடைய தலைவாரக்கூடிய சீப்பு, இதே போல அந்த நபி அவர்களுடைய தலைவாரும் பொழுது உதிர்ந்த அந்த முடிகளை வைத்து தான் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று அவர் கூறினார். அதற்கு தலைமாட்டிலே இருந்த மலக்கு வஐன, இந்த சூனியம் எந்த இடத்திலே செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்டதும் கால்மாட்டிலே இருந்த மலக்கு சொன்னார், ஃபி ஜுஃபி தல்அத்தி தக்கரின் தஹ்த ராஊஃபத்தின் ஃபி பிஅரி தர்வான், அந்த பனு ஜுரை கோத்திரத்தாருக்கு சொந்தமான தர்வான் என்ற கிணற்றடியிலே ஒரு பெரும் பாறாங்கல் இருக்கிறது. அந்த பாறாங்கல்லுக்கு கீழால் அந்த காலத்திலே அந்த பேரிஞ்ச பல தண்டுகளை மூடுவதற்காக வேண்டி ஒரு மூடியை பயன்படுத்துவார்கள். அந்த மூடிக்குள்ளால் தான் இது மறைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த மலக்கு சொன்னார். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து தெளிவு பெறுகிறார்கள். பிறகு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இந்த பிஅரே தர்வான் என்ற இடத்திற்கு அனுப்புகிறார்கள். அனுப்பி அந்த விடயத்தை எடுத்துக்கொண்டு வரும்படி கூற இருவரும் அந்த தர்வான் என்ற கிணற்றடிக்கு செல்கிறார்கள். தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ சொன்னாங்க, அந்த தர்வான் என்ற கிணறு எனக்கு கனவிலே காட்டப்பட்டது. வகஅன்ன மாஅஹா நுகாஅத்துல் ஹின்னா, அந்த கிணற்றிலே இருந்த தண்ணீர் மருதாணியுடைய தண்ணீரை போல சிவப்பு நிறமாக இருந்தது. வகஅன்ன நஹ்லஹா ருஊசு ஷயாத்தீன், அந்த கிணற்றை சூற பேரித்தம் பல மரங்கள் இருந்தன. அந்த மரத்திலே இருக்கக்கூடிய பழங்கள் ஷைத்தான்களுடைய தலைகளுடைய தோற்றத்திலே இருந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு அம்மார் ரதியல்லாஹு அவர்களும் ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த தர்வான் என்ற கிணற்றுக்கு போகிறார்கள். அந்த பாறாங்கல்லை தூக்கி பார்த்தால் நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் அந்த இடத்திலே சூனியம் செய்யப்பட்டிருந்தது. அல்லாமா இப்னு சஅத் தங்களுடைய தபகாத்திலே கூறுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்துடைய ஷேப்பில் மெழுகால் ஒரு உருவம் செய்யப்பட்டு அந்த உருவத்திலே ஒரு ஊசியும் குத்தப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே நபி அவர்களுடைய முடியின் மூலமாக 11 முடிச்சுக்கள் போடப்பட்டிருந்தது என்று கூறுகிறார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குல் அஊது பிரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற இரண்டு சூறாக்களை எடுத்துக்கொண்டு இறங்குகிறார்கள். இந்த இரண்டு சூறாக்களில் மொத்தமாக 11 ஆயத்துக்கள் இருக்கின்றன. 11 ஆயத்துக்களை ஒவ்வொன்றாக ஓதும் பொழுது அந்த ஒவ்வொரு முடிச்சையும் அவிழ ஆரம்பித்தது என்பதாக இப்னு சஅத் தங்களுடைய தபக்காத்திலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, பிறகு அந்த மெழுகு பொம்மையில் இருந்த அந்த ஊசியை எடுத்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலே ஒரு ராஹத், ஒரு மன நிம்மதி, ஒரு ஓய்வு கிடைத்ததாக அல்லாமா இப்னு சஅத் தபக்காத்திலே கூறுகிறார்கள். அந்த மெழுகு பொம்மையிலே ஊசி குத்தப்பட்டிருந்த காலமெல்லாம் நபி அவர்களுடைய உடம்பிலே ஒரு வகையான வலியை நபி அவர்கள் உணர்ந்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது அந்த ஊசியை அந்த பொம்மையிலிருந்து எடுக்கப்பட்டதோ அதற்கு பிறகு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்சாகம் அடைந்தார்கள் என்பதாக ரிவாயத்திலே வருகிறது. கண்ணியமானவர்களே, சூரா ஃபலக், சூரா நாஸ் இந்த இரண்டிற்கும் பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் அல் முஅவ்விதத்தைன், பாதுகாப்பை பெறக்கூடிய சூரா என்பதாக. இந்த இரண்டு சூறாக்களை ஓதும் பொழுது ஒவ்வொரு ஆயத்து ஓத ஓத அந்த 11 முடிச்சுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ ஆரம்பித்தது. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்சாகம் பெற ஆரம்பித்தார்கள். உடம்பிலே ஆரோக்கியம் எழ ஆரம்பித்தது. கண்ணியமானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களை பார்த்து சொன்னார்கள், அஃபலா தனஷர்த்த, இந்த சூனியத்தை லபீத் இப்னுல் அஸம் தான் செய்தான் என்று மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடாதா என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகியை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? அமா வல்லாஹி கத் ஷஃபானி, அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் எனக்கு தற்பொழுது குணமளித்து விட்டான். வ அக்ரஹு அன் உஸீர அலா அஹதி மினன் நாசி ஷர்ரன், மக்களிலிருந்து ஒருவரை கெடுதியின் மூலமாக பழி வாங்குவதை நான் வெறுக்கிறேன், எனவே நான் லபீத் இப்னுல் அஸமை மன்னித்து விட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் வருது, அதற்கு பிறகு அந்த லபீத் இப்னுல் அஸம் அவன் மரணிக்கும் வரை நபி அவர்களுடைய முகத்தை பார்க்கவே இல்லை என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இவ்வளவு பயங்கரமான சூனியம் செய்த ஒரு எதிரியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்திருக்கிறார்கள் என்றால் எப்படியாப்பட்ட குணமாக இருக்கும் கண்ணியமானவர்களே. ஆகவே சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த இரண்டு சூறாக்களை கட்டாயம் ஓதி வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு பலனளிப்பான். இதிலே எந்தவித மாற்றமும் கிடையாது.
நபி அவர்களுக்கு அல்லாஹ் இதை செய்வித்து காட்டினான். நபி அவர்களுடைய சூனியம் இல்லாமலாக்கப்பட்டதே இந்த இரண்டு சூறாக்களின் மூலமாகத்தான். எனவே ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த சூறாக்களை அடிக்கடி ஓதிக்கொள்ள வேண்டும். உறங்கச் செல்லும் பொழுது இந்த சூறாக்களுடன் சேர்த்து குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவையும் சேர்த்து ஓதி கையிலே ஊதி முடியுமான அளவு எங்களுடைய முழு உடம்பிலும் நாங்கள் தேய்த்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் இந்த பயங்கரமான சூனியத்தை விட்டு பாதுகாப்பான். எங்களுடைய வீட்டிலே சிறு குழந்தைகள் இருந்தால், அவர்கள் இரவிலே அழக்கூடியவர்களாக இருந்தால், தூங்கச் செல்லும் பொழுது இந்த சூறாக்களை அவர்களின் மீது ஓதி ஊதி விடுங்கள். இதனுடன் சேர்த்து ஆயத்துல் குர்சியையும் ஓதி விடுங்கள். புகாரியுடைய ரிவாயத், ஷைத்தானே கூறினான் என்ன, இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதினால் என்னை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து ஒரு மலக்கை பாதுகாவலனாக நியமிக்கிறான் என்று. எனவே இந்த சூறாக்களை வளமையாக ஓதி வரும் பொழுது எப்படியாப்பட்ட தீங்காக இருந்தாலும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். எனவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.